சரண்டர் கதையோட ஸ்டார்டிங்லேயே எலெக்ஷன் டைம் அப்படின்றனால ஆக்டர் மன்சூர் அலிகான் தன்னோட கன்னை சரண்டர் பண்ண வந்திருப்பாரு. வாங்கின கன்னை பத்திரமா எடுத்து வைக்கும் போது வேணும்ட்டே சீனியர் பெண் போலீஸ் எப்பயும் போல ரைட்டர் கிட்ட உரண்டை இழுக்க வயசு வித்தியாசம் பார்க்காம அந்த லேடி திட்டினதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காரு. கன்னை எங்க வச்சாருனே தெரியல. அந்த டைம் பார்த்து லாரிக்கு தண்ணி பிடிக்கிறேன்னு ஒரு வடக்கு வாழா வந்திருக்கு. அவர் கண்ணுல கன்னு பட உடனே அதை எடுக்க போகும்போது போலீஸ்காரர் ஒருத்தர் கூப்பிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு போன்னு சொல்லப்போனா அவர் கன்னை எடுத்துட்டாராட்டிருக்கு. அப்பான்னு பார்த்து எம்எல்ஏ மேல செருப்பை வீசினான்னு சொல்லிட்டு ஒரு லேடியா அந்த பெண் போலீஸ் இருக்காங்களே பிடிச்சி வச்சிருப்பாங்க. அவங்கள வேற இன்ஸ்பெக்டர் விட்டுறாரு. சரி இப்ப கன்னை எடுத்துட்டு வான்னு ரைட்டர் கிட்ட சொன்னா ஆனா கன்னு காணாங்க. யோ என்னையா பண்ணி வச்சிருக்க, இப்ப கமிஷனர் ஆபீஸ்ல ரிப்போர்ட் பண்ணணும், நம்மளோட ரெப்புடேஷன் எல்லாம் போயிரும், முதல்ல ஒழுங்கா தேடலாம்னு சொல்லிட்டு அன்அபிஷியலா எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. கன்னு எங்க வச்சாங்க, எங்கெங்கெல்லாம் போனாங்கன்னு எல்லாத்தையுமே ரைட்டர் ஞாபகப்படுத்தி பாக்குறாரு. ஆனா கன்னை உள்ள வச்ச மாதிரி தான் இருக்கு. சோ சுத்தி இருக்க எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க, கிடைக்கவே இல்லை. புகழேந்தின்னு சொல்ற ஹீரோ இருக்கான் இல்லையா, அவன் தான் ஐடியா கொடுப்பான், நம்ம எப்படியாவது வெளியில தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. சோ அதனாலவே செக் போஸ்ட்ல தேடிட்டு இருக்கும்போது ஃபேமஸான ரவுடி கனகாவோட தம்பி வேணுன்ட்டே ரைட்டர் கிட்ட உரண்டை இழுக்க கோவத்துல அவர் திட்டிறாரு. உடனே வாக்கி டாக்கி அவன் தூக்கிட்டு போயிடான். அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணன் கிட்ட வேற இன்ஃபார்ம் பண்ணிடுறான். இதனால ரைட்டரை தூக்கிட்டு வந்து அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மனுஷனை ட்ரெஸ் எல்லாம் அவுத்து உட்கார வைக்க போலீஸ் டீமே வந்துடுறாங்க. இதை பார்த்து கனகாவுக்கு லைட்டா பயமே ஆயிருது. ஆனா அவர் ரொம்ப அவமானப்பட்டுட்டு தனியா புகழ் கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு பையன் இருந்திருந்தா என்ன இப்படி விட்டுருப்பானா, எனக்கு நீ யாருமே இல்லையான்னு ஃபீல் பண்ண புகழுக்கு அது ஒரு மாதிரி ஆயிருது. உடனே கனகா தம்பியை போயிட்டு அடி அடின்னு அடிச்சு அடிச்சு அடியில அவன் அடுத்த நாள் கோமாலேயே விழுந்துறான். யாருக்குமே தெரியாத இந்த விஷயத்துக்கு காரணம் யாரு அப்படின்னு கனகாவுக்கு டவுட் வருது. ஒருவேளை ரைட்டரா இருப்பாரா, அவர் சம்பந்தப்பட்டவங்களா இருப்பாங்களான்ற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போக இந்த எல்லா உண்மையும் கூட இருக்க ஃப்ரெண்டு கிட்ட புகழ் சொல்லிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து தேர்தல் பட்டுவாடா பணத்தை வில்லியம்ஸ்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கனகா கிட்ட இருந்து திருடி இருப்பாரு. அவரை அடிச்சு கொலை பண்ணி வச்சிருக்க அவரோட பொண்ணு நினைச்சு வேற ஒரு பொண்ணை கடத்தி வேற வச்சிருப்பாங்க. அதே இடத்துக்கு ரைட்டரையும் தூக்கிட்டு வந்திருப்பாங்க. இதுல ஏற்கனவே கனகா மேல காண்டா இருக்க ஒருத்தன் அவனை கொல்ல வந்திருக்கு. அவனை அடிச்சு போட்டு திரும்பினா இப்ப புகழேந்தியே வந்திருக்கான். ரைட்டர் சாருக்காக அவனை அடிச்சு ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு இப்ப ரைட்டர் சாரை காப்பாத்தி கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ரைட்டரை கூட்டிட்டு வர டைம்லயே கனகாவோட தம்பி இறந்திருக்கான். அவங்க குடும்பம் தனியா ஃபீல் பண்ணிட்டு இருக்க இப்ப ரைட்டரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. இதுல கொடுமை என்னன்னா எலெக்ஷன் பந்தோபஸ்துக்கு ஹீரோ போகும்போது தான் உண்மை தெரிய வருது. அந்த லேடி இருப்பாங்களே அவங்க பையன் தெரியாம கண்ணை தூக்கிட்டு வந்திருப்பான் போல, அந்த கன்னு கிடைச்சிருது. அந்த அம்மா மன்னிப்பு கேட்டுருது. அது மட்டும் இல்லாம அந்த அம்மாவுக்கு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாரு இன்ஸ்பெக்டர் சார். அதோட சேர்ந்து அந்த சீனியர் ஆஃபீஸர் இருப்பாங்களே வேணும்னே கன்னை லோட் பண்ணி வேணும்ட்டே ரைட்டர் அவமானப்படுத்ததா இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. விசாரணை கமிஷன் அவங்க மேல வைக்கணும்னு சொல்லும்போது ரைட்டர் வேணான்னு சொல்லிடுவாரு. இதுல செத்து போன வில்லியம்ஸ் திருடின பணத்தை எல்லாத்தையுமே தன்னோட ஸ்டெப்னில வச்சிருப்பாரு. அதை ஒரு ஜோக்கர் குரூப் திருடி இருப்பாங்க. அதை வேற நமக்கு காட்டுவாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கடத்திட்டு வந்த பொண்ணு இருக்கால, அவ தான் புகழோட ஃபியான்சி. அது தெரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அதே மாதிரி ரைட்டர் சாருக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துட்டு புகழேந்தியை நினைச்சு சந்தோஷப்படுறதோட படம் முடியுது.